ஒலியியல் பாட செயல்பாடுகள் 2 பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன பண்ணுங்கள், ஒரு டப்பா எடுத்துக்கிறேன். இந்த ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை ஒரு பக்கம் கட் பண்ணிட்டு மேலே பலூனை வச்சு கட்டி வச்சுருக்கிறேன். பலூனை பிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வச்சுட்டு இது மேலே என்ன பண்ணுங்கள், அரிசி இல்லை மண் ஏதோ கிடைக்கிறத என்ன பண்ணுங்கள் போட்டுக்கிட்டு இப்போ இதுக்கு அடியில் ஏதாவது ஒரு ரிங் டோனோ இல்லை ஏதாவது ஒரு சவுண்டு ஏற்படுத்தும் போது அந்த ரைஸ் வந்து என்ன பண்ணுறது, டான்ஸ் ஆடுறத, அதாவது டான்ஸிங்ஸ், அதை என்ன பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சவுண்டு இல்லாத போது அது என்ன பண்ணல, அதிர்வு அடையும் போது அந்த சவுண்டு வரும்போது அதிர்வு அடையுது பலூனு. அதன் மூலயமா அந்த அரிசிகள் வந்து என்ன பண்ணுது, முன்னும் பின்னுமான இயக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது மாதிரி தான் இந்த ஒளியானது அலை வடிவத்தில் பரவி நம் காதுகளை வந்தடைகிறது. நல்லா அந்த அரிசியானது முன்னும் பின்னுமான இயக்கத்தை ஏற்படுத்துது. இதன் மூலமாக என்ன பண்ணுது, கம்ப்ரெஷன் ரேர்ஃபேக்ஷன் ஏற்பட்டு நம்ம ஒளியானது அலை மூலமாக நெட்டலை வடிவத்தில் நம் காதுகளை வந்து அடைகிறது என்று மாணவர்களுக்கு எளிமையாக சொல்லலாம். சரிங்களா? இது போன்ற சோதனைகளை பார்க்கறதுக்கு என்னுடைய கடலூர் சயின்ஸ் சேனலை.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 9ஆம் வகுப்பு ஒலியியல் பாட ஆர்வமூட்டும் செயல்பாடுகளை பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறீங்க, இந்த இசைக்கவை நம்ம லேபில் இருக்கும், அதை எடுத்துக்கலாம். ஒரு பலூனை கட்டி தொங்க விட்டுருக்கிறேன். இப்போ பலூன் என்ன பண்ணுது, ஓய்வு நிலையில் இருக்குது. இப்போ இந்த இசைக்கவையை என்ன பண்ணுங்க, அதிர்வுற்று பக்கத்தில் கொண்டு போனால் அந்த பலூன் வந்து சுற்றுறதை பார்க்கலாம். இல்லை சுற்றுது பாருங்க. கொஞ்சம் அதிர்வதை கூட முன்னாடி பின்னாடி போகுது. போகிறது என்ன பண்ணலாம் பார்க்கலாம். அவர் முன்னாடி முன்னாடி போயிட்டு வரும். அப்போ அந்த இசைக்கவையில் உருவாகக்கூடிய அந்த ஒளியானது முன்னும் பின்னுமான ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி என்ன பண்ணுது, அந்த பலூனில் போய் மோதி அந்த ஒளி அலைகள் வந்து பலூன் என்ன பண்ணுது, நகர வைக்கிது. சரிங்களா? இது வந்து இதை அடித்து கூட காதில் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். சரியா? இது வந்து ஒரு செயல்பாடு.
இப்போ அதிர்வுகள் எப்படி ஒலியை ஏற்படுத்துறதுக்கு இன்னொரு ஒரு சின்ன சோதனை. ஒரு tea cup, paper tea cup. இதில் என்ன பண்ணியிருக்கேன், நூலை கட்டியிருக்கிறேன். நூலை கட்டி இந்த பக்கம் விட்டுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா முடிச்சு முடிச்சா போட்டிருக்கிறேன். இதை பார்த்தா தெரியும், முடிச்சு முடிச்சா இருக்குது. இப்போ என்ன பண்ணுங்கள், இதை அப்படியே இழுத்து விட்டிங்கன்னா நல்லா சத்தம் கேட்கும். இந்த அதிர்வுகள் கடத்தப்பட்டு என்ன பண்ணுது, இந்த குழல் வழியாக அந்த அதிர்வுகள் என்ன பண்ணுது, ஒரு ஒலிபெருக்கி மூலமாக செயல்பட்டு மிக அதிக ஒலியை உருவாக்குகிறது. இதில் வந்து நல்லா முடிச்சு போட்டுங்க. அப்போ தான் என்ன பண்ணாது, இது வழியாக இந்த இழுக்கும்போது வராமல் இருக்கும். சரிங்களா? Thank you.